இந்த வீடியோவில் ஒரு அளவு பிளவுஸ் வச்சு ஒரு ப்ளவுஸு எப்படி கட் பண்ணுறது, ப்ராப்பராக எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத கற்றுக்கலாம். நான் எப்படி கட் பண்ணுறேன் அப்படிங்கிற விதம் இது. இதை பார்த்து நீங்களும் கற்றுக்கங்க. ப்ளவுஸை ரெண்டாக மடித்து போட்டுக்கணும். ரெண்டாக மடித்து போட்டுக்கிட்டு ப்ளவுஸு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத அளக்கணும். ஒரு மீட்டர் இருக்கணும். ஒரு மீட்டர் இருந்தால் ப்ளவுஸு கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒன்றே கால் இருந்தால் நல்லாவே இருக்கும். பட்டிக்கு எங்கேயுமே ஜாயிண்ட் இல்லாமல் தைக்கலாம். அதுக்கு கம்மியாக இருந்தால் நிறையா ஜாயிண்ட்டு போட்டு தைக்கிற மாதிரி வரும். ப்ளவுஸில் கீழே அப் அண்ட் டவுன்ஸ் இல்லாமல், கிராஸ் இல்லாமல் நேராக ஒரு லைன் போட்டு அதை நேராக்கிக்கிறோம். அந்த கிளாத்தை நேராக்கிக்கிறோம். அதுக்காக லைன் போட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு ப்ளவுஸில் பேக் சைடு மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு, கரெக்டாக ஒரு ஸ்கேல் அளவு அளந்து ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இதுதான் அளவு, ப்ளவுஸோட அளவு இதுதான். இதிலேருந்து தான், இந்த லைன்லேருந்து தான் ப்ளவுஸுக்கு ஹைட்டு எல்லாம் மார்க் பண்ணணும். அதுக்கு முன்னாடி உள்பக்கம் கிராஸாக ஒரு லைன் போட்டுக்கலாம். பிகினர்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி ப்ளைன் ப்ளவுஸ்லாம் உள்ளே வெளியே டிஃப்ரெண்ட் தெரியாது. அதனால் இந்த மாதிரி லைன் போட்டுக்கிட்டிங்கன்னா உள் பக்கமும் வெளிப்பக்கமும் நமக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். ஸ்டிச் பண்ணும்போது மாறி போகாமல் இருக்கும். அதுக்காக அந்த உள்ள லைன் போடுறது. லைன் போட்டுட்டு நம்ம அளவுகளை மார்க் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸோட உயரத்தை மார்க் பண்ணலாம். அதுக்கு ப்ளவுஸோட ஷோல்டர்லேருந்து கீழே இடுப்பில் இப்படி இழுத்து பிடிச்சா அப்படி ஸ்ட்ரைட்டு கிடைக்கணும். எங்கே ஸ்ட்ரைட்டு கிடைக்குதுன்னு பார்த்து அந்த ஸ்ட்ரைட்டுக்கு நேராக இழுத்து பிடிச்சி அந்த நம்ம கீழே ஒரு லைன் போட்டிருக்கோம் பார்த்திங்களா, ப்ளவுஸோட ஹைட் அளவுக்காக அந்த லைன் மேலே வச்சு மேலே ஷோல்டர்கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் டேப்பை எடுத்து நம்ம மார்க் பண்ணதுலேருந்து நம்ம இடுப்பு அளவுக்காக ஒரு லைன் போட்டிருக்கோம்ல, அது வரைக்கும் எவ்வளோ ஹைட்டு இருக்குதுன்னு பார்த்து அதே ஹைட்டை இன்னும் ரெண்டு இடத்துல மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிக்கிட்டால் நம்ம லைனாக ஸ்கேலில் கோடு போடுறதுக்கு ஒரே அளவாக இருக்கும். இல்லைனா ஒரு பக்கம் சாஞ்சிக்கிட்டு போயிடும். அதனால் இப்படி மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் எடுத்து அந்த மார்க்கில் ஒரு லைன் போட்டுக்கலாம். லைன் போட்டுக்கிட்டு எக்ஸ்ட்ரா தையலுக்காக மேல் பக்கம் ஒரு ஹாஃப் இன்ச்சு அல்லது ஒரு கால் இன்ச்சு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எக்ஸ்ட்ரா ஒரு லைன் போட்டுக்கலாம். நம்ம தையலுக்காக எவ்வளோ விடுறோமோ அந்த அளவு தான் கரெக்டாக பிடிச்சி தைக்கணும். அதை நம்ம தைக்கும்போது ஞாபகத்தில் வச்சுக்கணும். எங்கெங்கெல்லாம் எவ்வளோ தையல் விட்டோம் அப்படிங்கிறத கரெக்டாக, தையலுக்காக எவ்வளோ விட்டோம் அப்படிங்கிறத கரெக்டாக ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடுத்து ப்ளவுஸோட இடுப்பு சுற்றளவை மார்க் பண்ணலாம். ப்ளவுஸில் அந்த இடுப்பு தையல் போட்டிருப்பாங்கள்ல சைடில், அது ரெண்டையும் சமமாக பிடிச்சி நான் போட்டிருக்கேன்ல லைன், அந்த லைன் மேலே வச்சு கழுத்து பாகம் அந்த மடிப்பு பக்கம் இருக்கிற மாதிரி வச்சு இடுப்போட அளவை அந்த தையலுக்கு நேராக எவ்வளோ இருக்குதுன்னு கரெக்டாக மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ப்ளவுஸை சமமாக நாலாக மடித்து அந்த கீழே நம்ம லைன் போட்டிருக்கோம்ல அதில் நேராக வச்சு ஹைட்டுக்காக மார்க் பண்ணோம் பார்த்திங்களா, அதில் சமமாக வைக்கணும்.
நம்ம இப்படி வைக்கும்போது இடுப்புக்கிட்ட கீழே வந்து கொஞ்சம் கிராஸாக தான் இருக்கும், கொஞ்சம் கால் இன்ச்சு. ஏன்னா நம்ம டாட் பிடிக்கிறனால ப்ளவுஸு கிராஸாக தான் இருக்கும். அப்படி கிராஸாக வச்சிங்கன்னா தான் நெக்கு கரெக்டான அளவு கிடைக்கும். நெக்குக்கு நேராக ஒரு மார்க் பண்ணி தையலுக்காக உள் பக்கம் ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கலாம். ஷோல்டருக்கு நேராக ஒரு மார்க் பண்ணி வெளியில் தையலுக்காக மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கீழேருந்து ஆம்கோல் அளவு கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த துணியை சமமாக எடுத்து விட்டு அந்த தையலுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணி தையலுக்காக மேலே ஒரு மார்க் பண்ணணும். மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ளவுஸை எடுத்துட்டு ரெண்டாக சமமாக மடித்து போடணும். வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அது மாதிரி கழுத்து நெக்கு கரெக்டாக ரவுண்டு வர்ற மாதிரி போட்டு கை ரெண்டையும் மேலே தூக்கி விட்டிங்கன்னா கரெக்டாக ப்ளவுஸ் வரும். கரெக்டாக ப்ளவுஸ் வந்தோடனே ஹாம்கோலில் டேப்பை வச்சு இந்த ஹாம்கோல் தையலுக்கும் அந்த ஹாம்கோல் தையலுக்கும் எவ்வளோ அளவு இருக்குது அப்படிங்கிறத டேப்பில் அளக்கணும். டேப்பில் அளந்து அதை சமமாக ரெண்டாக பிரித்து அந்த அளவை மார்க் பண்ணிக்கணும். அதான் மார்பு சுற்றளவு.
எனக்கு இருபத்தி ஒன்று வந்திருக்கு.
அதில் பாதி பத்தரை மார்க் பண்ணிக்கிட்டேன். ஷோல்டர் ரெண்டையும் சமமாக பிடிச்சி பிடிச்சிங்கன்னா அப்படியே பேக் சைடில் நெக்கு சென்ட்ரு கிடைக்கும். அதை மார்க் பண்ணிக்கிறேன். அந்த நெக்கோட சென்ட்ரையும் இடுப்போட சென்ட்ரையும் நேராக பிடிச்சி அந்த மடிப்பு பாகத்துக்கு மேலே வச்சு நெக்கோட இறக்கம் எவ்வளோ அப்படின்னு இதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். நெக்கோட இறக்கம் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சி மார்க் பண்ணிக்கிட்டு தையலுக்காக மேலே ஒரு கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ப்ளவுஸை எடுத்துட்டு நம்ம நெக்கு அகலம் கண்டுபிடிச்சிருக்கோம்ல, அதை கீழே நெக்கோட இறக்கத்துக்கு நேராக மார்க் பண்ணி அதோட ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா அவங்க குழிவாக வேணும்னு கேட்டாங்கல்ல அகலமாக, அதனால் அப்படி மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்ட்ரு எவ்வளோ எடுத்துருக்கோமோ அந்த அளவை அதுக்கு நேராக கீழே மார்க் பண்ணி ஹாம்கோலுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கிறத கீழேருந்து அளந்து ஹாம்கோலுக்காக மார்க் பண்ணிக்கிறேன். இடுப்பு சுற்றளவை நம்ம அளந்தோம்ல, அதில் வச்சு ஒரு ஒரு ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா டாட் பிடிக்கிறதுக்காக மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி முடிச்சுட்டு ஸ்கேலை எடுத்து நம்ம மார்க் பண்ணதெல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். நெ ஷோல்டர்லேருந்து நெக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த அகலமாக ஒரு ஹாஃப் இன்ச்சு வரைஞ்சிருக்கேன்ல, அதுக்கு ஒரு கிராஸாக ஒரு லைன் போட்டுக்கலாம். அது மாதிரி ஷோல்டர்லேருந்து ஹாம்கோல் மார்க் பண்ணிக்கலாம். ஹாம்கோல்லேருந்து மார்பு சுற்றளவுக்கு ஒரு ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மார்பு சுற்றளவு வந்து இடுப்பு சுற்றளவுக்கு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். தையலுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்கேல் அளவு மார்க் பண்ணிக்கலாம். நெக்கு நம்ம வரைஞ்சிக்கலாம், நமக்கு தேவையான அந்த ரவுண்டை வரைஞ்சிக்கலாம். அவங்க ப்ராடாக நல்லா அகலமாக வேணும்னு கேட்டாங்க, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் வரைஞ்சிக்கிறேன் நெக்கு. ஹாம்கோல் அந்த கார்னர்லேருந்து ஒன்றே கால் இன்ச் மார்க் பண்ணி ஹாம்கோல் வளைவு வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சிட்டு மேலே ப்ளவுஸை எடுத்து போட்டு ப்ளவுஸோட அளவும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிற அளவும் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த ஷோல்டர் எடுத்து ஷோல்டர் மேலே வச்சு நம்ம தையலுக்காக ஒரு ஆஃப் இன்ச் இந்த பக்கம் அதை விட்டுட்டு அப்புறம் தான் அளக்கணும். அப்படியே கரெக்டாக அளந்த அப்படியே லைன் மேலேயே அப்படியே பொறுமையாக வச்சு வச்சு எடுத்திங்கன்னா தெரிஞ்சிடும் அளவு. அளந்து பார்த்ததில் எனக்கு ரெண்டு கோடு அளவு ஹாம்கோல் எக்ஸ்ட்ரா இருக்குது. அதனால் ஆம்கோல் வளைவில் ஒரு கொஞ்சமாக ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். அந்த ஆம்கோலை ஆல்ட்ரு பண்ணிக்கிறேன். மேலே தள்ளி மார்க் பண்ணி லைன் போட்டு அதுக்கப்புறம் ஆம்கோல் வளைவு வரைஞ்சி ப்ளவுஸை எடுத்து போட்டு ஆம்கோல் அளவை செக் பண்ணி பார்க்குறேன். இப்போ செக் பண்ணி பார்க்கும்போது எனக்கு கரெக்டான ஆம்கோல் அளவு வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது ப்ளவுஸில் கிளாத் அதிகமாக இருந்துச்சுன்னா அப்படி கொஞ்சமாக மேலே தள்ளி வரைஞ்சிக்கணும். அளவு ப்ளவுஸ் வந்து அந்த நம்ம மார்பு சுற்றளவோட தாண்டி போச்சுன்னா கால் இன்ச்சு ஆம்கோல் அளவை குறைச்சி கீழே தள்ளி மார்க் பண்ணி ஆம்கோல் அளவு வரைஞ்சிக்கணும். இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி தான் வரைகிற மாதிரி வரும். வரைஞ்சிட்டு நம்ம வரைஞ்ச அளவு மேலேயே அப்படியே அழகாக கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம தைக்க வேண்டிய அளவுகளுக்கு நேராக ஒரு சின்னதாக கட் கொடுத்து ஒரு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், பேக் பார்ட்டு ரெடி ஆயிடுச்சு.
அடுத்து பட்டி கட் பண்ணிக்கலாம். பட்டி கட் பண்ணுறதுக்கு நம்ம பேக் கட் பண்ணோம்ல, அதை எடுத்து அந்த இடுப்பு பாகம் நம்ம கட் பண்ணியிருக்கோம்ல அந்த அளவை அந்த சைடில் கிளாத்து வெட்டினதில் மிச்சம் இருக்குது பாருங்கள், அது மேலே வச்சு அந்த சைஸுக்கு கரெக்டாக மார்க் பண்ணி அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பட்டிக்கு கரெக்டாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் பட்டி தைக்க கரெக்டாக இருக்கும் இந்த அளவு. அப்புறம் துணியை ஆப்போசிட்டாக போட்டுக்கிறேன். போட்டு அந்த ஓப்பன் பாகம் நம்ம பக்கம் என் பக்கம் இருக்க மாதிரி போட்டு எடுத்துக்கிறேன். மடிப்பு பாகம் ஆப்போசிட்டில் இருக்கணும். இப்படி இருந்ததுன்னா ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறதுக்கு துணி கொஞ்சம் மிச்சம் பண்ணலாம். இப்படி வெட்டினா மடிப்பு பாகத்தில் வெட்டினா துணி மிச்சமாகாது. அதனால் இப்படி போட்டு வெட்டிக்கலாம். இப்படி இங்கே போட்டு கட் பண்ணிக்கலாம். கை அவங்க லென்த்து கேட்டிருக்காங்க, அதனால் கைக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறதுக்காக அதை போட்டு கைக்கு கரெக்டாக இருக்கான்னு அளந்து பார்த்துக்கிறேன். அளந்து பார்த்துட்டு அப்புறமேட்டுக்கு ஃப்ரண்ட்டை கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. கைக்கு பத்தலைன்னா அவங்கள்ட்ட கஸ்டமர்கிட்ட சொல்லிடணும், இந்த மாதிரி கைக்கு துணி பத்தலைன்னு சொல்லணும். அதனால் அளந்து பார்த்துக்கிறேன். கரெக்டாக இருந்ததுன்னா வெட்டிட வேண்டியதுதான். கைக்கு கரெக்டாக தான் இருக்குது அவங்க கேட்டிருக்க அளவுக்கு. அதனால் கையை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு கட் பண்ணிக்கிறேன். அதுக்கு துணியை அப்படி அந்த பக்கம் திருப்பி போட்டு ரெண்டாக இருக்கிறத நாலாக மடிச்சுக்கிறேன். கைக்கு உண்டான அளவுகளை மார்க் பண்ணலாம். அதுக்கு பேக் சைடில் எப்படி கிளாத்தை நேர் பண்ணிக்கிட்டோமோ அது மாதிரி இங்கேயும் ஒரு லைன் போட்டு அப் அண்ட் டவுன்ஸ் இல்லாமல் கிளாத்தை நேர் பண்ணிக்கலாம்.
கோடு போட்டு அதை அப் அண்ட் டவுன்ஸ் இல்லாமல் நேர் பண்ணி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு கை மடித்து தைக்கிறதுக்காக ஒன்றே கால் இன்ச் மார்க் பண்ணி அதில் ஒரு லைன் போட்டுக்கிறேன். நான் ஹாஃப் இன்ச்சு இறக்கம் கேட்டிருக்கிறாங்க கையில், அதனால் நம்ம போட்ட லைனுக்கு மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சு மார்க் பண்ணி லைன் போட்டுக்கிறேன். ப்ளவுஸோட ஸ்லீவை எடுத்து அந்த நம்ம எக்ஸ்ட்ரா லைன் போட்டேன் பாருங்கள் நான், அது அதில் வைக்கிறேன் கரெக்டாக அந்த முன்கை சுற்றளவை அதில் வச்சு முன்கை சுற்றளவு மார்க் பண்ணிக்கிறேன். அந்த நம்ம எக்ஸ்ட்ரா வச்சோம் பார்த்திங்களா, அதிலேருந்து தான் நம்ம கையை அளவு எடுக்கணும். லென்த்தெல்லாம் கேட்டாங்க அப்படின்னா இந்த பக்கம் தான் அளவு எடுக்கணும், அளவு ஜாஸ்தி பண்ணணும். ஹாம்கோல் பக்கம் நம்ம அளவு ஜாஸ்தி பண்ணக்கூடாது. மார்க் பண்ணிவிட்டு மேலே ஸ்லீவோட ஹைட்டு அதையும் மார்க் பண்ணி தையலுக்காக அந்த சைடு எக்ஸ்ட்ரா ஒரு பக்கம் மார்க் பண்ணிக்கிறேன். உள் பக்கம் கீழே ஆம்கோலில் கீழ் கை தையலுக்கு நேராக மார்க் பண்ணி தையலுக்கு வெளியில் ஒரு ஹாஃப் இன்ச்சு தையலுக்காக மார்க் பண்ணிக்கிறேன். அதோட அப்படியே கேப் ஹைட்டு அதையும் மார்க் பண்ணிக்கிறேன். ப்ளவுஸ் ஸ்லீவ் எடுத்துகிட்டு நான் கையோட இறக்கம் வரைஞ்சேன் பார்த்தீங்களா, அது எவ்வளோன்னு கரெக்டாக அளந்து அந்த அளவை கீழேயும் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி அதை லைன் போட்டு எடுத்துக்கிறேன். ரெண்டுக்குமே தையலுக்காக எக்ஸ்ட்ரா விட்டேன் பாருங்கள், அதுலேயும் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி இங்கே கேப் ஹைட் எவ்வளோ விட்ருக்கேன் அப்படின்னு இங்கே மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதை அப்படியே மேலே மார்க் பண்ணிக்கிறேன். மேலே மார்க் பண்ணி அதையும் ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த கேப் ஹைட்டுக்கு அப்புறம் அந்த உயரத்தை அளந்து பார்த்தா ஏழரை இருக்குது. நம்ம ஆம்கோலோட சுற்றளவு வந்து எட்டரை. நமக்கு இங்கே ஏழரை இருந்ததுன்னா அந்த கிராஸாக வைக்கும்போது எட்டரை கரெக்டாக வந்துடும். ஷோல்டர்லேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு கீழே மார்க் பண்ணி கிராஸாக லைன் போட்டுக்கிறேன். கேப் ஹைட்டில் அந்த கிராஸாக ரெண்டு இன்ச்சு விட்டோம்ல, அதுலேயும் ஒரு மார்க் பண்ணி அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கிறேன். வீடியோவில் பாருங்கள், அது மாதிரி ஜாயின் பண்ணிக்கிறேன். ஜாயின் பண்ணிவிட்டு அந்த ரெண்டு லைன்லேயுமே ஹாஃப் எவ்வளோ வருதுன்னு கண்டுபிடிச்சி ஹாஃபை மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ஆம் ஹோல் வளைவு வரைஞ்சிக்கலாம். அது எங்கேயோ வீடியோவில் கட்டாயிருச்சு. நான் கிராஸாக லைன் போட்டேன்ல, அதில் மேலே ரெண்டு இன்ச்சு விட்டேன் பாருங்கள், அதிலிருந்து அந்த கிராஸ் லைனுக்கு பாதி அந்த பக்கமும் பாதி உள் பக்கமும் வர்ற மாதிரி வளைவாக வரைஞ்சி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி உள்கை குடஞ்சி வெட்டுறதும் அந்த கிராஸ் லைனுக்கு பாதி வெளிப்பக்கமும் பாதி உள்பக்கமும் வர்ற மாதிரி வளைவு வரைஞ்சிக்கிறேன். கீழே எக்ஸ்ட்ரா தையலுக்காக லைன் ஒரு ஸ்கேல் அளவு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். ஹாம்கோல் அளவு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி எடுத்துக்கிறேன். டேப்பில் கரெக்டாக எட்டரை இருக்குது. அதுக்கப்புறம் கையை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் வரைஞ்சது நான் வரைஞ்சேன் பார்த்தீங்களா, அது மேலேயே கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த ஆம்கோலில் ஜாயின் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு கட் கொடுத்து எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு ப்ளவுஸோட பேக் சைடு எடுத்து வச்சு இந்த ஆம்கோலோட கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்குறேன். கரெக்டாக இருக்கும், செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த பாடியில் நம்ம கட் பண்ண ஆம்கோல் அளவும் இதுவும் கையில் கட் பண்ணதும் கரெக்டாக பொருந்துது. இப்படி இருந்ததுன்னா கரெக்டாக வரும் ப்ளவுஸு. தையல் நேராக வரும். தையல் எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. மடித்து தைக்கிறதுக்காக நம்ம லைன் போட்டோம்ல, ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா போட்டோம் பாருங்கள். அதில் இல்லாமல் ஒன்றே கால் இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டேன் பாருங்கள். அதில் தான் மடித்து தைக்க கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி கையை ரெண்டாக விரித்து போட்டு முன்கை குடஞ்சி வெட்டிக்கிறேன். அந்த வரைஞ்சது மேலேயே குடஞ்சி வெட்டிக்கிறேன். கரெக்டாக ரெண்டு கிளாத் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து கட் பண்ணணும். கை ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரண்ட்டு கட் பண்ணலாம். ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறதுக்கு ஓப்பன் பாகம் நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி போட்டுக்கிட்டு ஒன்று அல்லது ஒன்றே கால் இன்ச் மார்க் பண்ணி இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கணும். வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கணும். இந்த லைன் எதுக்குன்னா அந்த இடத்துல அப் அண்ட் டவுன்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு. அது இல்லாமல் அந்த பஸ்ட்டு சைஸு கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா எக்ஸஸாக அங்கிட்டு ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டு கட் பண்ணிக்கலாம். அதுக்காக அந்த லைன் போட்டு எடுத்துக்கிறேன். பேக் பார்ட் எடுத்து அது மேலே போட்டு அந்த லைன்கிட்ட கரெக்டாக அந்த மடிப்பு பாகம் நெக்கு வர்ற மாதிரி போட்டு சமமாக போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்துக்கிட்டு அந்த ஆம்கோல், நெக்கு, சைடில் கீழே இறக்கம் இதெல்லாம் அந்த பேக் பார்ட்டில் இருக்க அளவை அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட்டில் ஹாம்கோல் அளவு கரெக்டாக வர்றதுக்காக ஒரு பெரிய மோட்டா ஊசி எடுத்து அந்த கார்னரில் ஒரு பஞ்ச் பண்ணிக்கிறேன். பஞ்ச் பண்ணி அதை அப்படியே அந்த ஃப்ரண்ட்டு பாகத்தில் அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிக்கிட்டு கனெக்ட் பண்ணிக்கிறேன். அந்த ஹாம்கோல் மாதிரி கரெக்டாக அந்த கார்னர் வர்ற மாதிரி லைன் போட்டு எடுத்துக்கிறேன். கீழே நம்ம ப்ளவுஸோட ஹைட்டையும் லைன் போட்டு எடுத்துக்கிறேன். அது ப்ளவுஸோட ஹைட்டு. அது அளவு ப்ளவுஸ் எடுத்து அதில் கொக்கி பாகத்தில் நம்ம அளக்க ஆரம்பிக்கணும். ஷோல்டர்லேருந்து அந்த டாட்டு பிடிச்சிருக்க தையல் இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் அளந்து ஷோல்டரில் வச்சு அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கணும். அதிலேருந்து அப்படியே கீழே அந்த தையல் இருக்கிற இடத்துக்கு மார்க் பண்ணி அதுக்கு கீழே எக்ஸ்ட்ரா தையலுக்காக ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ப்ளவுஸை எடுத்துகிட்டு அந்த லைன் கீழே தையலுக்காக மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்துருக்கீங்களா, அந்த ஹைட்டு எவ்வளோன்னு மார்க் பண்ணி அந்த ஹைட்டை கரெக்டாக லைன் போட்டு எடுத்துக்கிறேன் அந்த ஹைட்டுக்கு நேராக. அதுதான் ஃப்ரண்ட்டு கப் ஷேப்புக்கான அளவு ஹைட்டு. அது ரொம்ப முக்கியம். அதனால் அதுக்கு லைன் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு.
அளவு ப்ளவுஸ் எடுத்து ஷோல்டரை நான் வரைஞ்சிருக்க ஷோல்டர் மேலே வச்சு ஹாம்கோலுக்கு நேராக ஹாம்கோலையும் எடுத்து வச்சு கரெக்டாக கையில் பிடிச்சிக்கிட்டோன்னா நெக்கு அளவு வந்துடும். நெக்கோட அளவை மார்க் பண்ணி தையலுக்காக ஹாஃப் இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். பட்டியோட அளவு அதே மாதிரி அந்த தையல் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு நேராக வச்சு மார்க் பண்ணி தையலுக்காக ஹாஃப் இன்ச்சு கீழே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அந்த டாட்டு எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறத அங்கே நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு ஃப்ரண்ட்டு நெக்கு பார்த்து ஹைட்டுக்கு லைன் போட்டு அதை கரெக்டாக அதுக்கு லைன் போட்டு வச்சுக்கிறேன். ஃப்ரண்ட்டு பட்டி ஹைட்டு அளந்து முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து மார்க் பண்ணுறேன். அது எதுக்குன்னா டாட் பிடிக்கிறதுக்காக அந்த முக்கால் இன்ச்சு. பட்டி பக்கம் இருந்து அந்த கேப்புக்காக மூன்றரை இன்ச் மார்க் பண்ணி அது ஒரு லைன் போட்டுக்கிறேன். லைன் போட்டுட்டு ப்ளவுஸை எடுத்து சென்டர் டாட் எவ்வளோ அந்த ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குதுன்னு அளந்துக்கிறேன். ஒன்றே கால் இன்ச்சு இருக்குது. அந்த ஒன்றே கால் இன்ச்சு அந்த லைனுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டும் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு கொக்கி பாகத்தை எடுத்து நாம் சென்டர் டாட்டுக்காக மார்க் பண்ணேன் பாருங்கள், அது மேலே வச்சு அந்த டாட்டு அளவை விட்டுட்டு சைடில் அந்த தையல் போட்டிருக்கேன்ல அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஹாம்கோல்லேருந்து அந்த பட்டி வரைக்கும் வச்சு எவ்வளோ இருக்குதுன்னு மார்க் பண்ணி தையலுக்காக கீழே ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். இதுதான் கீழே பட்டியோட அளவு. சென்ட்ரு கப்பு ஷேப் அளவுக்கு வந்து அந்த கொக்கி பாகத்துலேருந்து அந்த சென்ட்ரு டாட்டை பிடிச்சி அங்கே வச்சு அப்படியே அந்த ஸ்ட்ரைட்டு வரணும், நமக்கு கிராஸ் வராமல். அந்த சென்ட்ரு டாட்லேருந்து சைடில் தையல் போட்டிருக்கோம்ல அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிட்டிங்கன்னா அதான் சென்ட்ரு மார்போட அளவு. கொக்கி பாகத்துலேருந்து வைக்கிறேன், வச்சு காட்டியிருக்கேன் பாருங்கள். சென்டர் டாட்டை விட்டுட்டு வச்சா கரெக்டாக இருக்கும் அது. அதே மாதிரி நடு மார்பு அளவு மிடில் செஸ்ட்டு அதுக்கும் வச்சு காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக அப்படி பிடிச்சி இங்கே வச்சோன்னா கரெக்டாக த வரும். அதுக்கு நேராக நம்ம லைன் போட்டு எடுத்துக்கலாம். சைடில் தைக்கிறதுக்கு ஸ்கேல் எடுத்து ஹாம்கோல்லேருந்து இந்த சைடில் மார்க் பண்ணோம் பார்த்திங்களா பட்டி, அதுக்கு லைன் போட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா தையலுக்கு லைன் போட்டு எடுத்துக்கலாம். கப் ஷேப் வரைஞ்சிருக்கேன் இல்லைங்களா, அதை அப்படியே ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன் நான்.
ஹாம்கோல்லேருந்து அந்த டாட்டுக்கும் அந்த டாட்லேருந்து இங்கே பட்டி பக்கமும் லைன் போட்டு எடுத்துக்கிறேன். நெக்கில் ஒரு கால் இன்ச்சு மைனஸ் பண்ணி இந்த ஹூக்கு பக்கம் பட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி அது ஒரு லைன் போட்டுக்கிறேன். எதுக்காகனா அந்த கப் ஷேப் கொஞ்சம் ஃப்ரீயாக அமுங்காமல் இருக்கிறதுக்காக அந்த கால் இன்ச்சு அந்த சைடு எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன். எக்ஸ்ட்ரா போட்டு கிராஸாக லைன் போட்டிருக்கேன் பாருங்கள், வீடியோவில் தெரியும். நெக்கிலேருந்து அந்த பட்டி பாகத்துக்கு அந்த நெக்கில் கால் இன்ச்சு கழிச்சோன்னா நெக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அப்படியே நெக்கு வளைவு, ஃப்ரண்ட் நெக்கு வளைவு வரைஞ்சிக்கிறேன். ஹாம்கோல்வு ஒரு ஹா ஹாஃப் இன்ச்சு குறைச்சி ஹாம்கோல் வளைவு வரைஞ்சிக்கிறேன். ஃப்ரண்ட் ஆம்கோல் ஃப்ரண்ட்டு வரைஞ்சிருக்கிறது கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறதுக்கு நான் இந்த ஒரு சின்ன டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுவேன். இந்த ஹாம்கோல் கிட்ட அந்த பட்டி வரைக்கும் இருக்க துணியை அப்படி ஸ்ட்ரைட்டாக பிடிச்சி ஹாம்கோல்லேருந்து அந்த பட்டி வரைக்கும் இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் இதை ஃபாலோ பண்ணிக்குவேன் இந்த டெக்னிக்கை. நம்ம வரைஞ்ச அளவுகள்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் பார்ட்டை கட் பண்ணி கட் பண்ணிடுறேன். கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு தைக்க வேண்டிய இடத்துக்கிட்டெல்லாம் ஒரு சின்ன கட் கொடுத்து மார்க் பண்ணிக்கிறேன். பட்டி பக்கம் ஒரு டாட்டு பிடிப்போம்ல, அந்த டாட்டுக்கு அந்த ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டோம் பாருங்கள், அதை விட்டுட்டு அந்த ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற அளவில் போட்டு டாட் பிடிக்கிறதுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட் பார்ட்டு ரெடி ஆயிடுச்சு. டாட்டோட ஹைட்டை மார்க் பண்ணிக்கிறேன். சென்டர் டாட்டில் ரெண்டரை இன்ச்சு, சைடில் பட்டி பக்கம் ரெண்டரை இன்ச்சு, ஹாம்கோல்லேருந்து ஒரு மூன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். அதை ஒரு நீடில் வச்சு பஞ்ச் பண்ணிக்கிறேன். பஞ்ச் பண்ணால் ரெண்டு ரெண்டு பீஸ்லேயுமே நமக்கு ஒரே மாதிரியா அளவு ஒரே இடத்துல கிடைக்கும். அதுக்காக தைக்கும்போது நமக்கு டேப் எடுத்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. இந்த அளவை வச்சு அப்படியே தைச்சிடலாம். அதுக்காக தான் மூணு டாட்டுக்கு நடுவில் ஒரு ஒன்றரை இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி பார்த்து வைங்க, அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப நெருக்கமாக டாட்டு பிடிச்சிட்டோன்னா ஒரு மாதிரி ஷார்ப்பாக இருக்கும் கப் ஷேப்பு. கொஞ்சம் தள்ளி பிடிச்சோன்னா கொஞ்சம் நல்லா அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் ஷேப்பாக. ஃப்ரண்ட்டு முடிஞ்சிருச்சு. பேக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவு, பட்டி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் தைக்க வேண்டியது தான். ஸ்டிச்சிங் வீடியோ வேணுன்னா கேளுங்க, போடுறேன். நான் என்னோடய கட்டிங் புரியுதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லுங்கள். புரியலைன்னா என்ன புரியல அப்படிங்கிறதையும் சொன்னீங்கன்னா அடுத்த வீடியோவில் நான் மாற்றிக்கிறேன்.
நான் கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா அப்படிங்கிறத சொன்னிங்கன்னா எனக்கு தெரியும். இப்போ தான் புதுசாக போடுறதுனால எனக்கு தெரிஞ்ச மாதிரி போடுறேன் நான்.
கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் கட்டிங் போட்டு ஸ்டிச்சிங் பண்ணி காட்டுறேன். எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், வீடியோவாக போடுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. வேறு யாருக்கும் ஷேர் பண்ணணுன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றிகள், சந்தோஷம்.